Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த vlogல என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான அட்டகாசமான மொறு மொறுப்பாக சேனக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறது தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த சேனக்கிழங்கை நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. நான் பக்கத்துலேயே மோர் வச்சுருக்கேன். அந்த சேனக்கிழங்கு அரிஞ்சு வச்சதை இந்த மோரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மோரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சிட்டிங்கன்னா நமக்கு அந்த சேனக்கிழங்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து நம்ம பேட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பரு, அதுக்கப்புறமா உப்பு நான் தேவைக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஆயில் ரெண்டு டீஸ்பூன் போல் பச்சரிசி மாவு, இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஓரளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி லைட்டாக தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க, ஏன்னா சேனக்கிழங்குல இந்த மசாலா சுத்தமாக ஒட்டாது, பிரிஞ்சு பிரிஞ்சு தான் வரும். அப்புறமா நம்ம இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அதில் பேட்டரில் சேனக்கிழங்கு மேலே கோட் பண்ணிக்கலாம். இது ஒரு கோட் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. சும்மா நார்மலாக வெளியில் வச்சுருந்தாலே போதும், ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. ஸோ நான் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து ஒரு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நான் அந்த சேனக்கிழங்க ஒன்று ஒன்றா ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நம்ம திருப்பி போடுறதுக்கு அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ ஒன் சைடு எனக்கு இப்படி நல்லா கோல்டன் ஆகிடுச்சு. அதை ஃப்ளிப் ஆன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சைடு டேர்ன் பண்ணுறேன். ரெண்டு சைடுமே நமக்கு செக்கச்செவப்பாக இந்த மாதிரி எடுக்கணும். அப்போ தான் நல்லா அந்த மொறு மொறுப்பு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இது எல்லா விதமான லன்ச் ரெசிபிக்கும் செட் ஆகும். அருமையான சேனக்கிழங்கு வறுவல் எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ராயரா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.